ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம சுவையான சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். பிரியாணி செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படிங்கறத இதுல கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க.
முதல்ல பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான அரிசி மற்றும் சிக்கன் இது ரெண்டையுமே ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம ரெடி பண்ணி வச்சிடணும். முதல்ல சிக்கனை நல்லா கழுவி சுத்தம் செஞ்சு அதில் தேவையான அளவு வத்தத்தூள், மல்லித்தூள், கறி மசாலா தூள், அதுக்கப்புறமா கொஞ்சமாக தயிர், இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா சிக்கனில் கலந்து வச்சிடணும். அதுக்கப்புறமா பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான அரிசியை தண்ணீரை ஊற்றி ஊற வச்சிடணும். பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான பாத்திரத்தை அடுப்பில் வச்சு முதல்ல நெய்யை ஊற்றி அதை நல்லா சூடு ஏறினதுக்கு அப்புறமா அதில் தேவையான அளவு ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு இதை போட்டு நன்றாக வதக்கணும். அதுக்கப்புறமா தேவையான அளவு வெங்காயத்தையும் அதில் சேர்த்து அதுக்கப்புறம் தேவையான அளவு ஒன்று ரெண்டு பச்சை மிளகாவையும் இதில் சேர்க்கணும். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சியும் பூண்டையும் சேர்த்து அரைச்சி வச்சிருக்கோம்ல, அதை அதில் சேர்க்கணும். இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய இந்த புதினா, மல்லி இலைகளை எல்லாத்தையுமே அதில்
அதில் சேர்க்கணும். அதுக்கப்புறமா நம்ம மசாலா தடவி வச்சுருக்கக்கூடிய சிக்கனையும் அதில் சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு மூடியை வச்சு மூடி கொஞ்சம் நேரம் வேக விடணும். அதுக்கப்புறமா பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான பிரியாணி மசாலாக்கள், அதாவது வத்தத்தூள், மல்லித்தூள், கறி மசாலாத்தூள், அதுக்கப்புறமா கொஞ்சமாக பிரியாணி மசாலா, இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒன்றாக கலந்து ஒரு மூடியை வச்சு மூடி அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விடணும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தயிரையும் சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றாக சேர்ந்து கலந்து நல்லா வேக விடணுங்க. இப்போ நம்ம மூடியை திறந்து பார்க்கும்போது இந்த அளவுக்கு தண்ணி எல்லாம் ஊறி ரொம்ப அழகாக ரெடியாக இருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக மல்லி இலை, இது எல்லாத்தையுமே சேர்த்து பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான தண்ணியை இதில் ஊற்றணுங்க. அதாவது நம்ம எந்த பாத்திரத்தில் அரிசி அளந்து எடுக்குமோ அந்த பாத்திரத்தில் இரு மடங்கு அளவு தண்ணியை இதில் சேர்த்து ஊற்றணுங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பையும் இதில் சேர்க்கணுங்க. நம்ம ஊற வச்சிருக்கோம்ல அந்த அரிசியை இதில் சேர்க்கணும். சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு மூடியை வச்சு மூடி நல்லா வேக விட்டோம் அப்படின்னா சுவையான பிரியாணி ரெடி ஆயிரும்.
கடைசியாக பிரியாணிக்கு இந்த மாதிரி தம் போட்டோம் அப்படின்னா இன்னும் சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிரும். அதுக்கு அப்புறமா பிரியாணியை எடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக வாசனைக்காக தேங்காய் எண்ணெய் அதில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா இன்னும் சுவையாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களோட யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.